Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாடம் 4 கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம், அதில் அத்தியாயம் 5 கூட்டுறவில் மேலாண்மை அமைப்பு. இந்த கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகத்தில் மொத்தம் 10 அத்தியாயம் இருக்குது. அதில் 5வது அத்தியாயம் பார்க்குறோம். ஓகேங்களா? அதாவது பாதி புக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம் இந்த வீடியோ மூலிமா. ஓகேங்களா? இந்த பாதி புக்கு கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா டிசிஎம் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் ஃபஸ்ட்டு மாடல் வைப்பாங்க. அதுக்கு இந்த 5 லெசன்ஸ் தான் சிலபஸாக கொடுப்பாங்க. அதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் இந்த கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம் வந்து வேறு யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு செமஸ்டரில் யாரெல்லாம் மேலாண்மை சப்ஜெக்ட், மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்ட் அரியர் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு யூஸாக இருக்கும். அதே சமயம் டிஆர்பி, எஸ்ஆர்பி, டிசிசிபி எக்ஸாமுக்கு யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ தான் 4 லெசன் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் கூட்டுறவுல மேலாண்மை அமைப்பு எப்படி அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. கூட்டுறவுல மேனேஜ்மெண்ட்டு எப்படி இருக்குன்றதை பற்றி இந்த லெசனில் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு கொஷினாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். கூட்டுறவில் ஃபஸ்ட்டு கொஷின், கூட்டுறவில் மேலாண்மை டேஷ் பிரிவினரையே அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. எத்தனை வகை பிரிவினரை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறதுனா 4 வகை பிரிவினரை அடிப்படையாக கொண்டு கூட்டுறவில் மேனேஜ்மெண்ட் நடக்குது. யார் யாருன்னா, ஃபஸ்ட் எடுத்ததுமே பேசிக் சங்க உறுப்பினர், ரெண்டாவது நிர்வாக குழு, துணைத் தலைவர், தலைவர். இந்த மேலாண்மை சப்ஜெக்ட் நீங்கள் புக் எடுத்து படிச்சிங்கன்னா ரொம்ப குழப்பம். இந்த நான் போட்டிருக்க வீடியோ பாடம் வைஸ் அத்தியாயம் வைஸ் போட்டிருக்க வீடியோ ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம 4 லெசன் போட்டிருக்கோம். அந்த 4 லெசனுக்கான எம்சிக்யூ, அதாவது ஒரு மதிப்பெண் வினாக்கள் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யார் பார்க்காம இருக்கீங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக டைம் கிடைக்கிறப்ப பார்த்துருங்க. ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு கொஷின் 4 வகை. ஓகேங்களா? சங்க உறுப்பினர் மேலாண்மை, கூட்டுறவுல மேலாண்மை வந்து மொத்தம் ஒரு 4 பேரை பேஸ் பண்ணி தான் இருக்கும். யார் யாருன்னா, சங்க உறுப்பினர், நிர்வாக குழு, துணைத் தலைவர், தலைவர். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு மூணாவது அலுவலக நிர்வாகம் அப்படின்னு பார்க்கும்போது மேனேஜிங் டைரக்டர், அதாவது மேலாண்மை இயக்குனர். ஓகேங்களா? தமிழில் மேலாண்மை இயக்குனர் சொல்லுவாங்க. எம்டி, எம்டினா மேனேஜிங் டைரக்டர், டைரக்டர்னா இயக்குனர், மேலாண்மைனா மேனேஜிங். ஓகேங்களா? அடுத்தது மேலாளர் முதல் அடிமட்ட பணியாளர் வரை. அடுத்தது கூட்டுறவுத்துறை அலுவலர்கள். கூட்டுறவுத்துறை அலுவலர்களில் வந்து யார் யார் இருக்காங்க? அப்போ மொத்தம் 4 பேரால் தான் இந்த கூட்டுறவுல மேலாண்மையே செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது கொஷின், கூட்டுறவு நிறுவனங்களில் அதிகாரம் டேஷ் முறையில் சிறந்த மேலாண்மை அமைப்பு செயல்படுகிறது. அதிகாரம் கூட்டுறவுல எப்படி இருக்குன்னா அதிகார பரிமாற்றம் அல்லது அதிகார பரவலாக்கல். இப்போ தனியார் துறையெல்லாம் அதிகாரம் வந்து ஒருத்தரிடமே குவிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ மேலாளர்னால் மேலாளருக்கு மட்டுமே அதிகாரம் குவிஞ்சிருக்கும். சூப்பர்வைசர்னால் சூப்பர்வைசர்கிட்ட மட்டுமே இருக்கும். ஒரு தனிப்பட்ட நபர்கிட்ட மட்டும்தான் மேலாண்மை இருக்கும். ஓகேங்களா? மேனேஜிங் இருக்கும். ஆனால் கூட்டுறவில் வந்து அதிகாரம் பரவலாக்கம், மேல்மட்ட பணியாளர் முதல் அடிமட்ட பணியாளர் வரை எல்லாருக்குமே அந்த அதிகாரம் பவர்ன்றது டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கும். அதுதான் அதிகார பரவலாக்கல். அப்போது கூட்டுறவு நிறுவனங்களில் அதிகாரம் டேஷ் முறையில் சிறந்து மேலாண்மை அமைப்பை செயல்படுகிறது அப்படின்னா அதிகார பரிமாற்றம், அதிகார பரவலாக்கம். ஓகேங்களா? மீனிங் புரிஞ்சுக்கோங்க. அதிகார பரிமாற்றம் அப்படின்னாலும் ஒன்று தான், அதிகார பரவலாக்கல் அப்படின்னாலும் ஒன்று தான். ஓகேங்களா? இதுவே அதிகார மையப்பாடு அப்படின்னா அதான் இந்த தனியார் துறையில் பண்ணுறது. தனியார் துறையில் அதிகார மையப்பாடு ஒருத்தர்கிட்டமே அதிகாரம் மையம் கொண்டு இருந்திருக்கும். அதனால தான் அதிகார மையப்பாடுன்னு சொல்கிறாங்க. அதிகார மையப்பாடு வந்து தனியார் துறை. ஆனால் கூட்டுறவுத்துறையில் அதிகார பரிமாற்றம், எல்லாருக்கும் ஈக்குவலான ரைட்ஸ் இருக்கும், பவர் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவில் புற நிர்வாக அமைப்பு. புற நிர்வாக அமைப்புனா வெளியில் இருக்க நிர்வாக அமைப்பு வந்து சங்க பேரவை. அதுவே அக நிர்வாக அமைப்புனா நிர்வாக குழு. ஓகேங்களா? அக நிர்வாக அமைப்புனா நிர்வாக குழு, புற நிர்வாக அமைப்புனா சங்க பேரவை. சங்க பேரவைன்னு சொல்லுவாங்க, சங்க மகாசபைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பொதுக்குழுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது அதிகாரத்தின் ஊற்று. ஓகேங்களா? இந்த சங்க பேரவையால் தான் நிர்வாக குழுவே உருவாக்குவாங்க. ஓகேங்களா? சங்க பேரவை மூலியம்தான் நிர்வாக குழுவே உருவாக்குவாங்க. மேலாண்மையில் நம்ம ஒரு வேர்டிங் படிப்போம். என்ன அப்படின்னா பேரவையால் நியமிக்கப்பட்ட பேரவையால் உருவாக்கப்பட்ட நிர்வாக குழு, பேரவையால் உருவாக்கப்பட்ட நிர்வாக குழு அப்படின்னு நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? அப்போது கூட்டுறவில் புற நிர்வாக அமைப்புனா சங்கம் பேரவை, கூட்டுறவுலே அக நிர்வாக அமைப்புனா நிர்வாக குழு. ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது கொஷின், நிர்வாக குழு எதன் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது? நிர்வாக குழு எதன் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறதுனா அதான் சங்க பேரவை அல்லது பொது பேரவை. சொன்னல, நிர்வாக குழுவையே உருவாக்குறது யார்? பேரவை தான். ஓகேங்களா? சங்க பேரவைன்னு சொல்லுவாங்க, பொது பேரவைன்னு சொல்லுவாங்க, மகாசபைன்னு சொல்லுவாங்க. அதான் அதிகாரத்தின் ஊற்று. அதிகாரம் முழுக்க முழுக்க கூட்டுறவுல எங்கே இருக்குன்னா பேரவை. அதான் அந்த உறுப்பினர்களாக ஒன்று சேர்ற அந்த பொது பேரவை தான். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது கொஷின், நிர்வாக அலுவலர்கள் எதன் கட்டுப்பாட்டில் செயல்படுகின்றனர் அப்படின்னா நிர்வாக குழு. ஓகேங்களா? நிர்வாக குழு கட்டுப்பாட்டில் தான் அந்த நிர்வாக அலுவலர்கள் செயல்படணும். ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது கொஷின், கூட்டுறவில் அமைப்பு ரீதியாக உள்ள டேஷ் மற்றும் டேஷ் ஆகியவையே சங்கத்தை வழிநடத்தி செல்லும் சிறந்த அமைப்பாகும். பொது பேரவை மற்றும் நிர்வாக குழு. பொது பேரவை மற்றும் நிர்வாக குழு.
கூட்டுறவில் அமைப்பு ரீதியாக உள்ள டேஷ் மற்றும் டேஷ் ஆகியவையே சங்கத்தை வழிநடத்தி செல்லும் சிறந்த அமைப்பாகும். பொது பேரவை மற்றும் நிர்வாக குழு. அடுத்தது எட்டாவது, எந்த அவையை ஒரு சங்கத்தின் அனைத்து அதிகாரங்கள் பெற்ற அதிகாரத்தின் ஊற்று எனலாம்? சொன்னல முன்னாடி, பொது பேரவை அல்லது மகாசபை. ஓகேங்களா? பொது பேரவை அல்லது மகாசபை அல்லது பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வெறும் பேரவைன்னு மட்டும் சொல்லுவாங்க. இது எல்லாமே அதிகாரத்தின் ஊற்று தான். ஓகேங்களா? மகாசபைனாலும் ஒன்று தான், பொது பேரவைனாலும் ஒன்று தான், பேரவைனாலும் ஒன்று தான். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட கொஷினில் ஒருத்தர் வந்து மெம்பர் தானேன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதிகாரத்தின் ஊற்று பேரவைன்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து மெம்பர் தானே அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகேங்களா? மெம்பர் தான் பேரவையே. ஓகேங்களா? மெம்பர் எல்லாம் சேர்ந்து தான் பேரவையை உருவாக்குவாங்க. ஓகேங்களா? பேரவையோ இல்லை மகாசபையோ உருவாக்குவாங்க. ஓகேங்களா? அப்போ மெம்பர் வேறு, பொது பேரவை வேறன்னு கிடையாது. மெம்பரால் உருவாக்கப்பட்டவை தான் பொது பேரவை. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது வந்து பொது பேரவையை தலைமையேற்று நடத்துபவர் கண்டிப்பாக சங்க தலைவர் தான். ஓகேங்களா? சங்க தலைவர் தான் பொது பேரவைக்கு தலைமையேற்று நடத்துவார். அந்த பேரவைக்கு மட்டும்தான் அவர் வருவார். அந்த பேரவை கூட்டத்துக்கு வந்து உட்காந்தா அவருக்கு ஒரு 500 ரூபாய் கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி அந்த சங்க தலைவருக்குன்னு எந்த ஒரு நிரந்தர சம்பளமோ எதுவுமோ கிடையாது. ஓகேங்களா? அவருக்கான ஒரு 500 ரூபாய் அந்த பொது பேரவைக்குன்னு வந்து உட்காந்தா ஒரு கௌரவ இதுவாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? மற்றபடி அவருக்கு நிறைய ரைட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது 10வது கொஷின், பொது பேரவையானது நிதியாண்டு முடிந்தது முதல் எத்தனை மாதத்திற்குள் கூட்டப்பட வேண்டும்? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். ஓகேங்களா? இந்த பொது பேரவை வந்து கருத்தியல்லையும் வரும், சட்டத்துலேயும் வரும், தணிக்கையிலையும் வரும், வங்கியல்லையும் வரும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். அதாவது ஒவ்வொரு வருடமும் பொது பேரவை எப்போ கூட்டுவாங்க அப்படின்னா அந்த நிதியாண்டு முடிந்த 6 மாத காலத்திற்குள் கூட்ட வேண்டும். ஓகேங்களா? ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு சங்கமானது பேரவையை கூட்டியிருக்கணும். இஷ்டப்பட்டால் அப்பப்போ பேரவை கூட்டிக்கலாம். ஓகேங்களா? அவங்க இஷ்டப்பட்டாலோ இல்லை தேவைப்பட்டாலோ அப்பப்போ அந்த பேரவையை கூட்டிக்கலாம். ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பேரவையை கூட்டணும். அந்த பேரவை வந்து நிதியாண்டு முடிந்த எத்தனை மாதத்திற்குள்னா 6 மாத காலத்திற்குள் கூட்டப்பட வேண்டும். ஓகேங்களா? அடுத்தது 11, பேரவை கூட்டத்திற்கான நடைமுறைகளை குறிப்பிடும் சட்டப்பிரிவு அப்படின்னா பிரிவு 32 விதி 46. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஷின் தான். ஓகேங்களா? அப்போது பேரவை கூட்டத்திற்கான நடைமுறைகளை குறிப்பிடப்படும் சட்டப்பிரிவு வந்து பிரிவு 32 விதி 46. விதியும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பிரிவு 32 விதி 46. அடுத்தது, முந்தைய ஆண்டில் குழு உறுப்பினர்களுக்கு அல்லது நிர்வாக குழுவினரின் நெருங்கிய உறுப்பினர்களுக்கு செய்யப்பட்ட சேவைகள் ஏதேனும் இருப்பின் அதனை பரிசீலனை செய்வதை குறிப்பிடும் விதி விதி 48. ஓகேங்களா? குழு உறுப்பினருக்கு அல்லது நிர்வாக குழுவினரின் நெருங்கிய உறவினர்களுக்கு செஞ்ச சலுகைகளை பற்றி சேவைகளை பற்றி சொல்கிறது விதி 48. அதுக்கான பரிசீலனை பண்ணணும்னு சொல்கிறது விதி 48. ஓகேங்களா? இந்த பிரிவு விதி வர்றதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது, நிர்வாக குழுவினர் தங்களுக்குள் ஒரு தலைவரையும் ஒரு துணைத் தலைவரையும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என குறிப்பிடப்படும் கூட்டுறவு விதி விதி 53. ஓகேங்களா? ஒரு தலைவர் வேணும், துணைத் தலைவர் வேணும், சங்க தலைவர் வேணும், துணைத் தலைவர் வேணும்னு சொல்கிற விதி என்னது? விதி 53. விதி 53. இப்போ நிர்வாக குழுவின் தலைவர்னாலும் ஒன்று தான், சங்கத்தோட தலைவர்னாலும் ஒன்று தான். ஓகேங்களா? சங்கத்தோட நிர்வாக குழுவில் தலைவராக இருக்கிறதால ஒரு சங்க தலைவர். ஓகேங்களா? அப்போது அவர் வேணும்னு சொல்கிற விதி என்னது? விதி 53. 1988 கூட்டுறவு சங்கங்களின் விதிகளின்படி விதி 53இன் படி ஒரு சங்க தலைவர் அல்லது துணைத் தலைவர் வேணும். அந்த தேர்ந்தெடுக்கிறதுக்கான வழிமுறைகள் பற்றி சொல்கிறது வந்து விதி 53. அடுத்தது, பொது பேரவை கூட்டம் மற்றும் நிர்வாக குழு கூட்டத்திற்கும் தலைமை வகிப்பவர். பொது பேரவை கூட்டத்திற்கும் நிர்வாக குழு கூட்டத்திற்கும் தலைமை வகிப்பவர் யார்? சங்க தலைவர் தான். ஓகேங்களா? ஒரு நிர்வாக குழு கூட்டம் கூட்டினாலும் சரி, பேரவை கூட்டம் கூட்டினாலும் சரி, அதுக்கு தலைமை தாங்குபவர் யார்? சங்க தலைவர். அடுத்தது, சங்கத்தின் அனைத்து சொத்துக்களுக்கும் பாதுகாவலர் யார்? சங்க தலைவர் தான். ஓகேங்களா? சங்கத்தில் உள்ள அனைத்து சொத்துக்களுக்கும் பாதுகாவலர் வந்து தலைவர் தான். அதுக்கப்புறம் எந்த சட்டப்பிரிவு தண்ட வசூல் நடவடிக்கையை குறிப்பிடுகிறது? விதி பிரிவு 87. இதுவும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஷின். இது வந்து கூட்டுறவு சட்டத்துலேயும் வரும். ஓகேங்களா? தண்ட வசூல் நடவடிக்கைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தண்ட வசூல் நடவடிக்கை பிரிவு 87. ஓகேங்களா? 80ல் தணிக்கை அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதில் 87 வந்து தண்ட வசூல் நடவடிக்கை. ஓகேங்களா? அடுத்தது 17, சங்கத் தலைவர் தொடர்ந்து 10 நாட்களுக்கு, இது நான் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது தான் வச்சுருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போது சங்கத் தலைவர் தொடர்ந்து 10 நாட்களுக்கு மேல் சங்க விவகார எல்லைக்கு வெளியில் இருந்தாலோ அல்லது அவரால் பணி செய்ய இயலாமல் இருந்தாலோ எந்த சட்ட விதியின்படி துணைத் தலைவர் தலைவராக செயல்பட அதிகாரம் உள்ளது அப்படின்னா சட்ட விதி எண் 57. சட்ட விதி எண் 57. ஓகேங்களா? இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, ஒரு சங்கத்தோட தலைவர் தொடர்ந்து 10 நாள் லீவ் போட்டார், வரல, இல்லை விவகார எல்லைக்கு வெளியில் இருக்கார் அப்படின்னா துணைத் தலைவரே தலைவருக்கான செயல்களை செய்யலாம் அப்படின்னு சொல்கிற அதிகாரம் என்னது? சட்ட விதி 57. சட்ட விதி 57. தலைவர் 10 நாளுக்கு மேலே இந்த நாட்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்போது ஒரு சங்கத்தோட தலைவர் தொடர்ந்து எத்தனை நாட்களுக்கு மேல் வராமலோ இல்லை விவகார எல்லைக்கு வெளியே இருந்தாலோ அந்த எந்த சட்ட விதிப்படி துணைத் தலைவரே அந்த தலைவருக்கான பதவி வேலையை செய்யலாம் அப்படின்னா விதி 57. ஓகேங்களா? அடுத்தது 18வது கொஷின், முதன்மை நிர்வாக அலுவலர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முதன்மை நிர்வாக அலுவலர்கள் அப்படின்னா சிறிய மற்றும் ஆரம்ப நிலையில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள். இது நான் கொஷினாக வைக்கல, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வச்சுருக்கேன். ஓகேங்களா? முதன்மை நிர்வாக அலுவலர்கள், அதாவது ஒரு ஒரு சங்கத்துக்கு ஏற்ற மாதிரி முதன்மை நிர்வாக அலுவலர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சிறிய மற்றும் ஆரம்ப நிலையில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள், அதுக்கு வந்து யார் முதன்மை அலுவலர், நிர்வாக அலுவலர்னா செயலாளர், சங்க செயலாளர், செக்ரட்டரி சொல்லுவோம்ல. அப்போது சின்ன லெவலில் இருக்குது, சின்ன லெவல் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஆரம்ப ஸ்டேஜில் இருக்க கூட்டுறவு சங்கங்களுக்கெல்லாம் யார் முதன்மை நிர்வாக அலுவலர்? செயலாளர். அதுவே அட்டவணைப்படுத்தப்பட்ட மாவட்ட மற்றும் நகர கூட்டுறவு வங்கிகளாக இருந்தால் யார் வந்து முதன்மை நிர்வாக அலுவலராக இருப்பா அப்படின்னா, அரசு அலுவலராக உள்ள ஒருவர் மேலாண்மை, இது வேளாண்மைன்னு வந்துச்சு, சாரி, மேலாண்மை இயக்குநராக செயல்படுகிறார். அப்போது அரசு அலுவலராக உள்ள ஒருவர் மேலாண்மை இயக்குநராக செயல்படுகிறார், எம்டியாக இருப்பாங்க. ஓகேங்களா? சின்ன லெவலாக இருந்துச்சுன்னா முதன்மை நிர்வாக அலுவலர், அதாவது அந்த சங்கத்துக்கே மெயின் டாப் லெவல் ஊழியர்னா செக்ரட்டரி, சின்ன லெவல்னா. அதுவே அட்டவணைப்படுத்தப்பட்ட நகர கூட்டுறவு வங்கிகள், மாவட்டம் மற்றும் நகர கூட்டுறவு வங்கிகள்னால் எம்டி, மேனேஜிங் டைரக்டர், மேலாண்மை இயக்குனர் இருப்பார். அவர் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர். ஓகேங்களா? இது இன்னொரு இடத்துல வரும், அப்போ உங்களுக்கு சொல்லும்போது இன்னும் கிளியராக புரியும். ஓகேங்களா? அதுதான் இந்த 19. ஓகேங்களா? 1 சட்ட விதி 147, நிர்வாக குழுவால் ஒரு சங்கத்திற்கு சம்பளம் பெறும் அலுவலராக செயலாளர் பணியமர்த்தப்படுகிறார். ஓகேங்களா? பணியமர்த்தப்படுகிறார். இது டைப்பிங் மிஸ்டேக். நிர்வாக குழுவால் ஒரு சங்கத்திற்கு சம்பளம் பெறும் அலுவலராக செயலாளர் பணியமர்த்தப்படுகிறார். அப்போது சம்பளம் பெறும் அலுவலராக செயலாளர் எந்த விதியின்படி பணியமர்த்தப்படுகிறார்? சட்ட விதி 147. காசு வாங்கிக்கிட்டு வேலை செய்கிற ஊழியராக செக்ரட்டரி இருக்கிறதுன்னு சொல்கிற விதி என்னது? 147. அதுவே சட்டப்பிரிவு 33(7) என்ன சொல்லுது அப்படின்னா, பெரிய அளவிலும் மற்றும் மாவட்ட அளவில் உள்ள கூட்டுறவு வங்கிகளில் செயலாளரின் பணியினை மேலாண்மை இயக்குனர் அல்லது அரசு வழி பதவியாக பணியமர்த்தப்படுகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த பிரிவு 33(7) வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, பெரிய அளவிலும், இப்போ நான் சொன்னோம்ல, சின்ன லெவலாக இருந்துச்சுன்னா யார் இருப்பான்னு பார்த்தோம், செக்ரட்டரி இருப்பார்னு பார்த்தோம். சின்ன லெவலாக இருந்தால் செக்ரட்டரி இருப்பார்னு பார்த்தோம். அதை சொல்கிற விதி என்னது? விதி 147. அதுவே பெரிய லெவல் அட்டவணைப்படுத்தப்பட்ட மாவட்ட நகர கூட்டுறவு வங்கியாக இருந்தால் மேலாண்மை இயக்குநராக உள்ள ஒரு அரசு ஊழியர் இருப்பார் அப்படின்னு சொல்கிற சட்டப்பிரிவு பிரிவு 33ல் 7. இதுதான் நான் கொஷினாக கேட்டிருக்கணும். நான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறமேட்டுக்காக வச்சா புரியும். ஓகேங்களா? அப்போது சின்ன லெவலுக்கு ஒரு மெயினான ஆள்னா செக்ரட்டரி, அதை சொல்கிற விதி வந்து 147. அதுவே அட்டவணைப்படுத்தப்பட்டது மாவட்ட லெவலு நகர கூட்டுறவு வங்கினா அவர் எம்டியாக தான் இருப்பார். ஓகேங்களா? எம்டி. ஓகேங்களா? அவரை சொல்கிற விதி வந்து சட்டப்பிரிவு 33ல் 7, சாரி சட்டப்பிரிவு வரும் 33ல் 7. ஓகேங்களா? அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. சட்ட விதி 147, நிர்வாக குழுவால் ஒரு சங்கத்திற்கு சம்பளம் பெறும் அலுவலராக செயலாளர் பணிபுரிகிறார் அப்படின்னா விதி 147. அதுவே நம்ம பார்த்துருக்கோம், பெரிய லெவல்னால் மேலாண்மை இயக்குனர் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருப்பார், அதுக்கு சட்டப்பிரிவு 33ல் 7. ஓகேங்களா? நம்ம ஃபீல்டு விசிட் போயிருப்பீங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். சின்ன லெவல் பேக்ஸு அதுக்கெல்லாம் செக்ரட்டரி செக்ரட்டரின்னு சொல்லுவாங்க. பெரிய லெவல் நகர கூட்டுறவுங்கெல்லாம் போனால் நம்ம எம்டின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? எம்டி வந்து அந்த அவர் பணியமர்த்துற இது வந்து சட்டப்பிரிவு 33ல் 7. ஓகேங்களா? இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, கொலாப்ஸ் ஆகாதீங்க. ஓகேங்களா? இப்போது மேலாண்மை இயக்குனர் தகுதிகள் குறித்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மேலாண்மை இயக்குனர் தகுதிகள் குறித்து வேணா ஜூம் பண்ணுறேன். மேலாண்மை இயக்குனர் தகுதிகள் குறித்து சட்ட விதி 145 மற்றும் மேலாண்மை இயக்குனரின் கடமைகள் அதிகாரங்கள் குறித்து சட்டப்பிரிவு 146 குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? மேலாண்மை இயக்குனர்னா யார்? பெரிய லெவல், அதாவது அட்டவணைப்படுத்தப்பட்ட நகர கூட்டுறவு வங்கிகள்லாம் முதன்மை அலுவலராக இருப்பார். அவருக்கான தகுதிகள் குறித்து சட்டப்பிரிவு சட்ட விதி அப்படின்னா விதி 145. அதுவே அவரோட கடமைகள் அதிகாரங்கள்னால் 146. ஓகேங்களா? தகுதிகள்னால் 145, கடமைகள் அதிகாரங்கள்னால் 146. இதெல்லாம் யாருக்கு? மேலாண்மை இயக்குனருக்கான தகுதிகள். ஓகேங்களா? அடுத்தது சங்கத்தின் தலைமைச் செயல் அலுவலராக CEO, chief executive officer. ஓகேங்களா? நம்ம கூகுளோட சிஇஓ முன்னாடி யார் இருந்தது? சுந்தர் பிச்சை சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சங்கத்தின் தலைமைச் செயலர் அலுவலராக செயல்படுபவர் செயலாளர். அப்போது தெரியுதா யார் மெயினான ஆள்? சின்ன லெவல் சங்கம்னா செயலாளர். ஓகேங்களா? அப்போது 21வது கொஷின், நிர்வாக குழுவிற்கும் பணியாளர்களுக்கும் இடையே நல்லுறவை வளர்த்து ஒரு இணைப்பு பாலமாக செயல்படுபவர் செயலாளர், மேலாளர். சின்ன லெவல் சங்கமாக இருந்தால் செயலாளர், பெரிய லெவல் வங்கி, அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கி, நகர கூட்டுறவு வங்கியாக இருந்தால் மேலாண்மை இயக்குனர். அதாவது நிர்வாக குழுவுக்கும் பணியாளர்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது. ஓகேங்களா? நிர்வாக குழுவுக்கும் பணியாளருக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது செயலாளர், மேலாண்மை இயக்குனர். ஓகேங்களா? அடுத்தது 22, சட்டப்பிரிவு 80 எதை குறிப்பிடுகிறது? சட்டப்பூர்வமான அரசு தணிக்கை ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும். ஓகேங்களா? சட்டப்பிரிவு 80 தணிக்கை. ஓகேங்களா? இது கூட்டுறவு சட்டம் பாடத்துலேயும் வரும். ஓகேங்களா? ரெண்டு இடத்துல வரும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். சட்டப்பிரிவு 80னா தணிக்கை. அப்போது சட்டப்பூர்வமான அரசு தணிக்கை ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும். ஓகேங்களா? அடுத்தது மேலாண்மை இயக்குனரை நியமிக்கும் அரசு அலுவலர் யாருன்னா பதிவாளர். ஓகேங்களா? மேலாண்மை இயக்குனரை பதிவாளரால் நியமிக்கும் அரசு அலுவலர். பார்த்தோம்ல, அவர் ஒரு அரசு அலுவலர், மேலாண்மை இயக்குனர் என்றவர் ஒரு அரசு அலுவலர். அவரை யார் நியமிப்பா அப்படின்னா பதிவாளர். ஓகேங்களா? அடுத்தது மேலாண்மை இயக்குனர் எந்த சட்டப்பிரிவின் மூலம் பதிவாளரால் நியமிக்கப்படுகிறார்? 33ல் 7. முன்னாடி இங்கே பார்த்தோம்ல, சட்டப்பிரிவு 33ல் 7 என்ன பார்த்தோம்? பெரிய அளவிலும் மற்றும் மாவட்ட அளவில் உள்ள கூட்டுறவு வங்கிகளில் செயலாளரின் பணிகளை மேலாண்மை இயக்குனர் அரசு வழி பதவியாக பணியமர்த்தப்படுகிறார். ஓகேங்களா? இங்கே புரியணுன்றதுக்காக தான் தனியாக கொடுத்துருக்கேன். அப்போது மேலாண்மை இப்போ மொட்டையாக உங்களுக்கு கேட்டால் புரியாதுல்ல, அப்படி ஸ்ட்ரைட்டாக மேலாண்மை இயக்குனர் எந்த சட்டப்பிரிவின் மூலம் பதிவாளரால் நியமிக்கப்படுகிறார்? சட்டப்பிரிவு 33ல் 7. அதாவது பெரிய லெவல் சங்கம், பெரிய லெவல் வங்கி, அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கி, இதுக்கு எல்லாத்துக்குமே முதன்மை அலுவலராக மேலாண்மை இயக்குனர் இருப்பார். அவர் ஒரு பதிவாளரால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு அரசு ஊழியர். ஓகேங்களா? அது சொல்கிற பிரிவு என்னது? பிரிவு 33ல் 7. ஏன் ரிப்பீட் பண்ணுறேன்னா இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப குழம்பும், குழம்பு கூடாதுன்றதுக்காக தான் நான் மறுபடியும் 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 அதை நான் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது 25வது கொஷின், மேலாண்மை இயக்குனரின் தகுதிகளை குறிப்பிடும் சட்டப்பிரிவு 145. இது ஆல்ரெடி வச்சுட்டே இருந்தாலும் சொல்கிறேன். ஓகேங்களா? தகுதினா 145, கடமை அதிகாரம்னா 146. மேலாண்மை இயக்குனர்னா பெரிய லெவல் சங்கம், அட்டவணைப்படுத்தப்பட்ட சங்கம், நகர கூட்டுறவு வங்கிகளாக முதன்மை அலுவலராக மேலாண்மை இயக்குனர் தான் இருப்பார். அப்போது அவரோட தகுதியை சொல்கிற விதி 145, அவரோட கடமைகள் அதிகாரங்களை குறிப்பிடக்கூடிய சட்ட விதி 146. அடுத்தது இந்த நிர்வாக குழுன்னு சொல்லுவோம்ல, நிர்வாக குழுவில் எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ மெம்பர்ஸ் இருப்பாங்க அப்படின்றத கவுண்ட்டு வந்து நான் சொல்கிறேன். இந்த புக்கில் இருக்க டேபிள் இருக்க காலத்தை அப்படியே நான் இங்கே சொல்கிறேன். ஓகேங்களா? அது தனித்தனியாக கொஷின் வச்சா உங்களுக்கு புரியாது, இதில் பார்க்கும்போது ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும், அதுக்காக தான் வச்சுருக்கேன்.
இப்போது ஆரம்ப நிலையில் உள்ள சங்கங்களின் நிர்வாக குழு, ஆரம்ப நிலையில் உள்ள சங்கங்களின் நிர்வாக குழு. இப்போ நான் ஆரம்ப நிலையில் உள்ள சங்கங்களின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? செயலாளர், செக்ரட்டரி. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது ஆரம்ப ஸ்டேஜினாவே நிர்வாக குழுவில் மொத்தம் 11 பேர் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? மொத்தம் 11 பேர் தான் இருப்பாங்க. அது எப்படி பிரியுது, அந்த எந்தெந்த சங்கத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி எப்படி பிரியுது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆரம்ப நிலையில் உள்ள சங்கங்களின் நிர்வாக குழு விவரம். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கமாக இருந்தால் பொதுவாக ஒரு 6 பேர், மகளிர் ஒரு 3 பேர், எஸ்சி எஸ்டி ஒரு 2 பேர், மொத்தம் 11 பேர். ஓகேங்களா? மொத்தம் 11 பேர். அதை இப்படியும் கேட்பாங்க. மகளிர் இப்போ தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் நிர்வாக குழுவில் மகளிர் எத்தனை சதவிகிதம் இருப்பார்? ஓகேங்களா? ஆப்ஷனில் 3 பேருன்னு இருக்கலாம், அப்படி இல்லைன்னா 30% இருக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் எஸ்சி எஸ்டி பிரிவினரை சேர்ந்தவர் எத்தனை பேர் இருப்பார் அப்படின்னா 2 பேர். அதுவே எத்தனை சதவிகிதம் இருப்பார் அப்படின்னா 18%, 18%. அப்போது காமனாக ஆரம்ப நிலையில் உள்ள சங்கங்களின் நிர்வாக குழுவில் மகளிர் 30% இருப்பாங்க, எஸ்சி எஸ்டி 18% இருப்பாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப நிலையில் உள்ள சங்கங்களில் மகளிர் 30% இருப்பாங்க, எஸ்சி எஸ்டி 2 பேர் இருப்பாங்க. அப்போ பொதுவாக 6 பேர், மொத்தமாக 11 பேர். இப்போ தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி, ரூரல் பேங்க். ஓகேங்களா? ரூரல் பேங்க்குக்கும் 11 பேர் தான். அதில் பொதுவாக 6 பேர் இருப்பாங்க, அதே மகளிர் 3 பேர் இருப்பாங்க, எஸ்சி எஸ்டி பிரிவினர் 2 பேர் இருப்பாங்க. அடுத்தது பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணய சங்கம், அதுலேயும் 6 பேர் பொதுவாக இருப்பாங்க, 3 பேர் பெண்களாக இருப்பாங்க, 2 பேர் எஸ்சி எஸ்டியாக இருப்பாங்க. ஆக மொத்தம் 11 பேர். ஓகேங்களா? ஆக மொத்தம் 11 பேர். அடுத்தது மாவட்ட அளவில் உள்ள மத்திய கூட்டுறவு வங்கி நிர்வாக குழு. இப்போ டிசிசிபி பார்ப்போம்ல, DCCB district central cooperative bank. ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க். இந்த டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கோட நிர்வாக குழு உறுப்பினர்கள் மொத்தம் 21 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த 21 பேர் யார் யார் அப்படின்னா, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் எஸ்சி எஸ்டி சேர்த்து மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. இதர சங்கங்கள் எஸ்சி எஸ்டி ஒருத்தர், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் பெண் நிர்வாக குழு உறுப்பினர் 4 பேர், இதர சங்கங்கள் பெண் நிர்வாக குழு உறுப்பினர் 2 பேர், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் பிரதிநிதி நிர்வாக குழு உறுப்பினர் மொத்தம் 7 பேர்.
பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணய சங்கம் பிரதிநிதி நிர்வாக குழு மொத்தம் ஒரு பேர். நெசவாளர் கூட்டுறவு சங்கம் பிரதிநிதி நிர்வாக குழு ஒருத்தர். இதர சங்கங்கள் பிரதிநிதி நிர்வாக குழு மொத்தம் 2 பேர். ஆக மொத்தம் 21 பேர். அப்போது மாவட்ட லெவல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு 21 பேர் நிர்வாக குழு இருப்பாங்க. இதிலிருந்து இந்த டேபிளர் காலத்துலேருந்து எப்படி வேணால் கொஷின் கேட்பாங்க, ஓகேங்களா? அப்போது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் நிர்வாக குழுவில் இடம்பெறும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் பெண் நிர்வாக குழு உறுப்பினர் எத்தனை பேர் அப்படின்னா 4 பேருன்னு போடணும், ஓகேங்களா? அப்போது நீங்கள் மெமரி பண்ணி தான் ஆகணும். ஏதோ ஒரு ஷார்ட்கட்டு வச்சு நீங்கள் மெமரி பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா? இந்த டேபிளர் காலம் நான் இங்கே வச்சுருக்க எல்லா டேபிளர் காலமுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏதாவது ஒரு கொஷின் இந்த டேபிளர் காலத்துலேருந்து ரைஸ் ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா? அடுத்தது அட்டவணைப்படுத்தப்பட்ட சங்கங்கள், வங்கியியல் மேலாண்மை, நிதி அல்லது விவசாயம், பட்டுப்புழு வளர்ப்பு, பால்வளம், சந்தையிடுகை, சிறு மற்றும் குடிசை தொழில் சங்கங்கள், இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்துக்குமே இதோட நிர்வாக குழு எப்படி இருக்கும் அப்படின்னா மொத்தம் 13 பேர் இருப்பாங்க, ஓகேங்களா? மொத்தமாக 13 பேர் இருப்பாங்க. அது யார் யார் அப்படின்னா தலைவர் ஒருத்தர், துணைத் தலைவர் ஒருத்தர், நிர்வாக குழுவினர் 9 பேர், மகளிர் 3, எஸ்சி எஸ்டி உட்பட 2, மொத்தம் 11, பட்டய கணக்காளர் செயல் இயக்குனர் ஒருத்தர், அடுத்தது ஓய்வு பெற்ற கூட்டுறவு வங்கி பணியாளர் செயல் இயக்குனர் 1, மொத்தம் 13, ஓகேங்களா? இதிலிருந்து செப்பரேட் செப்பரேட்டாக ஒருத்தர் கொடுத்துட்டு கேட்பாங்க, ஓகேங்களா? Thank you friends. இதோட இந்த லெசன் முடியுது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது ஷேர் பண்ணி விட்டுருங்க. யார் யாரெல்லாம் மேனேஜ்மெண்ட்டில் அரியர் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு இது ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே சமயம் ஃபஸ்ட்டு செமஸ்டர் யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்களோ, படிக்க போகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அது இல்லாமல் கூட்டுறவுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்களுக்கு இது ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.